இயற்கை இந்த பூமிக்கு பெருசாக ஏதாவது செய்யணும்னு யோசித்து நல்லா ஆழமாக இறங்கி செஞ்ச ஒரு நன்மை தான் இந்த கடல்னு நான் நினைக்கிறேன் நண்பர்களே. பனி பாறைகள் எல்லாம் உடைஞ்சு உருகி ஊத்துனதால் இந்த கடல் வந்ததா, இல்லை பனி மலைகள் எல்லாம் நொறுங்கி அதன் மேலே சூரிய வெப்பம் பட்டதால் இந்த கடல் உருவானதா? கடல் உருவான விதம் கடலுக்கு தெரியும், கடலே உலகம் என்று இருப்பவர்களுக்கு தெரியும். இந்த மொத்த பூமியும் ஏன் கண்ட்ரோல் தான், என் எல்லை தான்னு மொத்த பூமியும் கடல் இருந்ததா? கடலுக்கு கீழே வெறும் அடிப்பகுதியாக மட்டும் பூமி இருந்ததா? இல்லை கொஞ்சம் நிலப்பரப்பும் இருந்துட்டு போகட்டும் என கடல் காட்டிய கரிசனத்தால் நாம் இருக்கும் நிலப்பரப்பு இருந்ததா? கடலை பார்க்குற வாய்ப்பு எனக்கு எப்போவாவது அமையும். அப்படி அமையும் போதெல்லாம் நான் கடலை நின்று பார்த்துக்கிட்டே இருக்கும் போதெல்லாம் அப்போ ஒரு கேள்வி ஓடி வந்து அலை மாதிரி ஓடி வந்து என் முன்னாடி நிற்கிது. ஆமாம், இந்த கடலோட மொத்த நீர்ப்பரப்பும் நம்மளுடைய நிலப்பரப்பை பிடிச்சிக்கிட்டு நிற்கிதா, இல்லை நம்முடைய நிலப்பரப்பு தான் கடலுங்கிற நீர்ப்பரப்பை பிடிச்சிக்கிட்டு நிற்கிதா? நீருக்கும் நிலத்துக்குமான உறவு இரண்டும் ஒன்றை ஒன்று விடாமல் பிடித்து கொண்டு நிற்கிறதே, இது எத்தனை கோடி ஆண்டுகளுக்கு முன் தோன்றியது இந்த அன்பு, இந்த உறவு? நீருக்கும் நிலத்துக்குமான முழு ரகசிய அன்பையும் அறிந்தவர்கள் இயற்கைக்கு அடுத்தபடியாக யார் யார் இருக்கிறார்கள்? அன்புக்கும் பேரன்புக்கும் நாம் அடையாளம் காட்டுவது அம்மாக்களைத்தான். அதுவும் பத்து மாத காலம் தான் குழந்தைய கீழே இறக்கி விடாமல் பாதுகாத்து அதுக்கு பிறகு இந்த பூமியில் இறக்கி விடுவாங்க. ஆனால் இந்த பூமி இருக்குல்ல, நம்ம பூமி, இது பசிபிக் பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல், இந்திய பெருங்கடல், ஆர்டிக் பெருங்கடல், அண்டார்டிகா பெருங்கடல்னு அஞ்சு பெருங்கடல்கள். அதுவும் இல்லாமல் இதுக்கு இதுக்கு இடையில பல சின்ன சின்ன கடல்கள், அது ஒரு பதினஞ்சு இருபது இருக்கும். ஆமாம், மொத்த கடல். இப்படி மொத்த கடலையும் தான் மடியில் தூக்கி சுமந்துக்கிட்டு தாங்க நம்ம பூமி இந்த சூரியனை சுற்றி வருது. எதுக்காகங்க சுற்றி வருது? இந்த பூமியில் கோடான கோடி உயிரினங்கள் இருக்குது, அது செம்மையாக வாழ்ந்துட்டு போகணும்னு தானேங்க தன்னலமற்று சுற்றி வருது. அப்போ அன்புக்கும் பேரன்புக்கும் அம்மாவுக்கு முன்னாடியே ஒன்று இருக்குதுன்னா அது அது இந்த பூமி தாய் தாங்க. அப்படிப்பட்ட இந்த பூமி தாயோடைய சமநிலை எந்த விதத்திலும் பாதிக்கப்படக்கூடாது, எந்தவித துன்பமும் வரக்கூடாதுன்னு இந்த பூமி தாயோடைய சமநிலையை பாதுகாக்கிறதுல பெரும்பங்கு வகிக்கிற இன்னொரு அம்மா தாங்க கடல் அம்மா. நாம் சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு உணவு தேவைப்படுதுன்னா அதை கொண்டு போய் மண்ணில் விதைக்கணும். அதுக்கு பிறகு அது செடியாக கொடியாக பயிராகி மரமாகி காயாகி கனியாகி அதுக்கு பிறகு தான் அதிலிருந்து நமக்கு தேவையான உணவுப் பொருள் கிடைக்கும். ஆனால் இந்த கடலில் கொண்டு போய் யாருங்க விதைச்சிட்டு வந்தா? அது தனக்குள்ள பல கோடி உயிரினங்களை வாழ வச்சுக்கிட்டு இருக்குது. அதே நேரம் இங்கேருந்து இந்த மண்ணிலேருந்து யாராவது கிளம்பி போனால், சரி வாப்பா வா, உனக்கு எவ்வளவு வேணுமோ உன்னால் எவ்வளவு முடியுமோ எடுத்துக்கிட்டு போப்பான்னு அள்ளி தர்ற வள்ளல் தாங்க கடலம்மா.
இன்னைக்கு இந்த பூமியில் நீர் தேவையான அம்மா நீரை ஆதாரமாக கொண்ட அத்தனை சகல சீவராசிகளுக்கு நீர் தர்றது எதுங்க? மழை நீர் தர்றது எதுங்க? கடல் நீர் தானே, கடல் தானே, கடல் நீர் தானே. அது மட்டுமா தருது? ஆமாம், நமக்கு நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு உப்பு தர்றது யாரு? கடல் தானே. உப்பு இல்லாமல் இன்னைக்கு யாராவது ஒருத்தர் இருந்துட முடியுமா? இன்னைக்கு ஒவ்வொருத்தருடைய சாப்பாட்டிலும் உப்பாக இருக்கிறது எதுங்க? கடல் தானே. ஆக உப்பிட்ட கடலை நாம் என்றும் உள்ளளவும் நினைப்போம். ஆம், உப்பிட்டவரை உள்ளளவும் நினைப்போம். சென்னையில் மெரினாவில் தான் கடலை பல முறை பார்த்துருக்கேன். அந்த கடலேருந்து வர்ற அலைகள் ஒவ்வொன்றும் ஒரு இராணுவ வீர மாதிரி, ஆமாம், ஒரு இராணுவ படை தளபதி மாதிரி, ஒரு மன்னனை மாதிரி அப்படியே பொங்கி கொண்டு வேகம் கொண்டு அப்படியே சீறி கொண்டு வருங்க. அப்படிப்பட்ட அலைகள் மெரினாவில் வர்ற ஒவ்வொரு அலையும் அப்படித்தான் இருக்கும். ஆனால் இங்கே பாருங்களே, இந்த கடல் ஓட்டத்தில் ஏதாவது ஒரு அலையாவது பெரிய அலை கிடையவே கிடையாதுங்க. எல்லாம் சின்ன குழந்தைகள் மாதிரி அப்படியே தவந்து தவந்து மெல்ல வர்ற அலைகளுங்க. இப்படி ஆக்ரோஷம் இல்லாமல் அமைதி பூத்த கடலாக இருக்கிறது நான் இங்கே தாங்க பார்த்துருக்கிறேன். ஆமாம், இந்த கடல் வந்து நான் இங்கே பார்த்த இடம் வந்து மணமேல்குடிக்கு பக்கத்தில் கோடியக்கரை கடல் தாங்க. ஆக நீரோட்டம் இருக்கும் பகுதியில் காற்றோட்டம் அதிகமாக இருக்கும்போது அந்த காற்றோட்டத்தின் கைகளில் அகப்பட்டுத்தான் பெரிய பெரிய அலைகள் உருவாகிறதா? அந்த அலைகளை பிடித்து இழுத்து கொண்டு வந்து கரைக்கு விடுவது காற்றின் கைகள் தானா? இந்த கடல் பகுதியில் குறைந்த அளவு காற்று இருப்பதனால்தான் அலைகள் வெறும் சிறு சிறு அலைகளாக, வெறும் குழந்தைகளாக, கொஞ்சம் குழந்தைகளாக அப்படியே தவழ்ந்து தவழ்ந்து இந்த கடல் நம்மை நோக்கி, கரையை நோக்கி வருகிறதா? நீரின்றி அமையாது, கடலின்றி அமையாது இந்த உலகு. இன்னைக்கு நான் இந்த கடல் பகுதிக்கு, இந்த கோடியக்கரை கடல் பகுதிக்கு வர்றதுக்கு காரணம் எங்கள் அம்மா தாங்க. ஆமாம், போன வருஷம் மார்ச் பன்னெண்டாம் தேதி என்னைக்கும் எங்கள் கூடவே இருக்கும்னு நாங்கள் நம்பிக்கிட்டு இருந்த எங்கள் அம்மாவோட பயணம் முடிவுக்கு வந்த நாள். எல்லா அம்மாக்களையும் போல தாங்க எங்கள் அம்மாவும் நல்லா இருக்கியா நல்லா இருக்கியான்னு கண்ணால் பார்த்துக்கிட்டு இருக்கும். அப்படி ஒரு வேளை கண்ணால் பார்க்க முடியாட்டி நல்லா இருக்கியா நல்லா இருக்கியான்னு காதால் கேட்டுக்கொண்டே இருக்கும். அப்படி கேட்டுக்கொண்டிருந்த எங்கள் அம்மாவை கேட்க முடியாத நாளாய் ஆக்கியது மார்ச் பன்னெண்டாம் தேதி. அந்த பன்னெண்டாம் தேதியிலிருந்து, மார்ச் பன்னெண்டாம் தேதியிலிருந்து ஒரு பதினாறு நாள் கழித்து அம்மாவோட அஸ்தி கொண்டு வந்து இந்த கோடியக்கரை கடலில் தாங்க கரைச்சோம்.
எங்கள் அம்மா எங்கள் அம்மா சிட்டு பிள்ளையோட ஆன்மா எப்பவும் எங்களை சுற்றி இருக்கும். அம்மாவுடைய அஸ்தி கொண்டாந்து இந்த கடலில் கரைஞ்சதால் கடலில் கரைச்சதால் இந்த பெருங்கடல்லையும் எங்கள் அம்மாவோட ஆன்மா கலந்துருக்கும்னு நான் நிச்சயம் நம்புகிறேன். எங்கள் அம்மாவை எங்களிடமிருந்து பிடுங்கி கொண்டு போய் ஒரு வருஷம் ஆகிவிட்டதுங்க. அந்த ஒரு வருஷம் நினைவு நாளான மார்ச் பன்னெண்டு இந்த திரும்ப வந்துருச்சு. அந்த நினைவு நாளில் தாங்க நான் இங்கே வந்திருக்கேன். அம்மா இல்லாத என் போன்றோருக்கு அம்மாவின் உருவம் வேண்டுமானால் காணாமல் போயிருக்கலாம். ஆனால் அம்மாவோடைய நினைவுகள், அம்மாவோடைய ஞாபகங்கள், அம்மாவோடைய அன்புகள் இந்த கடல் மாதிரி விரிஞ்சு தாங்க இருக்கும். அம்மாவுக்கு பிடிச்ச என்னோட சட்டை தாங்க இது. ஒரு முறை நான் வெளியே கிளம்புறப்ப என்னையா இந்த சட்டையை எடுத்து போட்டு போகிறேன்னு சொல்லிட்டு இந்த சட்டையை தான் எடுத்துக்கிட்டு வந்தாங்க. நான் எப்போவாவது வெளியூர் போயிட்டு வந்தேன்னா இந்த சட்டையை தான் போட்டு போவேன்னு தெரியும். அதனால உடனே துவைச்சி காய போச்சு எப்பவும் மடித்து வச்சுருவாங்க இந்த சட்டையை. அப்படிப்பட்ட இந்த சட்டை இன்னைக்கு நான் துண்டு துண்டாக கிழிச்சிட்டேங்க. இதில் ஏதோ ஒரு துண்டு இல்லை ஏதோ ஒரு நூலாவது இந்த கடலில் கலந்துருக்கிற எங்கள் அம்மாவோட ஆன்மாவில் போய் சேர்ந்துடணும்னு தாங்க என் ஆசை. இதை என்னோட இந்த ஆசையை இந்த கடலம்மா நிறைவேற்றும், எங்கள் அம்மாவுக்காக இந்த கடலம்மா நிறைவேற்றும்னு நான் நம்புகிறேங்க. இந்த துளி தண்ணியில் கூட எங்கள் அம்மாவோடைய ஆன்மா கலந்துருக்கலாம். அப்படி கலந்துருந்தா நான் அதிர்ஷ்டக்காரன் தாங்க. உப்பிட்ட பூமியே, உப்பிட்ட கடலே, உப்பிட்ட இயற்கையே, உப்பிட்ட என் அப்பா தகப்பன் சாமி சுந்தரமே, என் அம்மா தாயே சிட்டுப்பிள்ளையே, நீங்கள் அனைவருமே எனக்கு என்றும் மாதா பிதா குரு தெய்வம்.